கோண இருசமவெட்டி தேற்றம், ஆங்கிள் பைசெக்டார் தியரம். இதில் ஃபஸ்ட்டு லெட்டர் ஏ, இதில் பி, இது டி. அதனால் ஏபிடி தியரம்னு சொல்லலாம். இந்த தலைப்பிலே நமக்கு அழகாக புரியுது பாருங்களேன். கோண இருசமவெட்டி தேற்றம் இருக்கு. அப்போ ஒரு கோணத்தை இரு சமமாக வெட்டுவது. ஃபஸ்ட்டு கூற்று. கூற்று நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்களேன் பிரிச்சிருக்கேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன் இது வரையும், அதனால தான் கமா போட்டிருக்கேன். இங்கிருந்து செகண்ட் பார்ட்டு பிரிச்சிருக்கேன். அந்த செகண்ட் பார்ட்டிலே ரெண்டாக பிரிக்கலாம், அது அப்புறமா சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டை நான் எடுத்துக்க போகிறேன். ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டியானது, அது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ஒரு முக்கோணம், ஒரு முக்கோணம்னா என்ன பண்ணுவோம், இதுதான் முக்கோணம். இந்த முக்கோணம் நான் இங்கேருந்து ஏ பி சின்னு மார்க் பண்ணிக்கிறேன். இது ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டியானது. இதில் எத்தனை கோணங்கள் உண்டாகும்னா ரெண்டு லைன் ஜாயின் பண்ணாவே அங்கே கோணம்தான். இங்கே ரெண்டு கோடு ஜாயின் பண்ணுதா, இங்கே ரெண்டு கோடு, இங்கே ரெண்டு கோடு. அப்போ எத்தனை கோணங்கள்னா மூன்று கோணங்கள் உண்டாகிறது. இந்த மூன்று கோணத்தில் ஏ கோணத்தை நான் எடுத்துக்க போகிறேன். ஏ கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற உட்புறமாக, இதான உள்ள உட்புறமாக இரு சம வெட்டியானது. இந்த கோணத்தை நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு சமமாக பிரிக்க போகிறேன். அப்போ இப்படி ஒரு லைன் வரைகிறேன், அதான் இரு சமமாக பிரிக்கிறோம். திரும்பவும் ஒரு முறை பார்க்கலாம். ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இரு சம வெட்டியானது, இதான் பார்ட் ஒன்னு எடுத்துக்க சொல்லியிருக்கேன். அப்போது ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கீங்க ஏபிசி. அதுவும் ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டி. ஒரு கோணம் யாருன்னா ஏ கோணம் தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த கோணம் முழு கோணம். அந்த கோணத்தை நம்ம என்ன பண்ணுறோம், உட்புறமாக ஒரு கோடு வரைகிறீங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த கோணத்தை இருசமமாக வெட்டுகிறது. அப்போ ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டியானது, அந்த இருசம வெட்டி பேர் தான் டின்னு மார்க் பண்ணியிருக்கோம். அதான் ஏடி. அந்த இருசம வெட்டி பேர் தான் ஏடி. நெக்ஸ்ட்டு பார்ட் டூக்கு வருவோம். அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை, ஏ கோணத்துடைய எதிர்பக்கம் யாருன்னா சிபி தான் எதிர்பக்கம். சிபி எதிர்பக்கத்தை உட்புறமாக யார் வெட்டினதுன்னா ஏடி தான் உட்புற இருசம வெட்டி, அதுதானே உட்புறமாக வெட்டுது. உட்புறமாக அதோடைய பக்கத்தை தான் எடுத்துக்கணும் நம்ம. உட்புறமாக அதோடைய பக்கம் யாருன்னா கீழேருந்து மேலே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோடைய பக்கம் யார், பிடி ஒரு பக்கமாகுது, பிடி. அப்புறமா என்ன ஆகும்னா இங்கேருந்து ஒரு பக்கம் வருது, அதை என்ன பண்ணுவோம், சிடின்னு சொல்லலாம் இல்லையா, சிடி ஒரு பக்கம். அதனுடைய பக்கத்தின் விகிதமும், பக்கத்தின் விகிதம் என்ன வரும், விகிதம்னா பையில் இப்போ பிடி பை சிடின்னு வருமா, அதனுடைய விகிதம் அப்படியே நிறுத்திக்குவோம். நெக்ஸ்ட்டு அக்கோணத்தின் அடக்கிய பக்கங்களின் விகிதம். அக்கோணத்தை அடக்கிய பக்கங்களின் வேணும்னா இந்த கோணம் ஏ கோணம் இருக்குல்ல, இதான் ஏ கோணம். இதை அடக்கிய பக்கங்கள் யாருன்னு சொன்னால் சி பி இருக்குல்ல, அப்போ சிஏபி இதுதான் இந்த ஏ கோணத்தை அடக்குது. அதோடைய பக்கங்களின் விகிதம் அப்படின்னா இந்த பக்கத்தையும் கீழேருந்து மேலே ஞாபகம் வச்சுங்க. கீழேருந்து போனால் என்ன வரும்? ஏபியா, ஏபி விகிதம்னா பை போடணும், பை. இது கீழேருந்து மேலேனா ஏசி வரும், ஏசி. அப்போ ஏற்கனவே நமக்கு என்னது, அக்கோணத்தின் எதிர்பக்கம் உட்புறமாக என்ன சொன்னோம், அது என்ன வரும்? அப்போ பிடி இங்கே எழுதியிருக்கும் பாருங்க, பிடி பை சிடி ரெண்டும் அந்த விகிதத்தில் சமமாக பிரிக்கும். இதுதான் நம்முடைய தேற்றத்துடைய கூற்றே. நெக்ஸ்ட்டு கூற்றுக்கு அடுத்தது நிரூபணம். நிரூபணத்தில் நிறைய பாயிண்ட்ஸு. என்ன ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா கொடுக்கப்பட்டவை. கொடுக்கப்பட்டவை என்னென்னா இந்த பிக்சரை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போது முக்கோணம் ஏபிசியில் முக்கோணம் ஏபிசியில் ஏடி என்ன அப்படின்னு சொல்ல போகிறோம். ஏடி ஆனது யாருன்னா ஆங்கிள் ஏ, கோணம் ஏ இருக்கு இல்லையா, அதை உடைய உட்புற இருசம வெட்டி. அதுதான் முக்கோணம் ஏபிசியில் ஏடி ஆனது ஆங்கிள் ஏயின் உட்புற இருசம வெட்டி, அது கொடுக்கப்பட்டவை. செகண்ட் யாருன்னா நிரூபிக்க. என்ன நிரூபிக்க போகிறோன்னா ஏற்கனவே சொன்னேன் நான், கீழே ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் எடுத்துக்க போகிறீங்க. யாருன்னா A B by A C, A B by A C equal to இது உட்புறமாக பிடி பை சிடி, அதுதான் நிரூபிக்க போகிறோம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இங்கே சைடில் சொல்லி கொடுத்தல அதுதான் இது. தேர்டு பாயிண்ட்டு அமைப்பு. அமைப்புன்னா இது எப்படி வரைய போகிறோம், இது கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி, அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். அழகாக கொடுத்துருக்காங்க. ஏபிக்கு இணையாக, ஏபின்னா யார், இதான் ஏபி லைன் இல்லையா, இதுக்கு இணையாக ஸ்கேல் வைக்கிறேன் பாருங்க. ஏபிக்கு இணையாக சி வழியே, இதான் சி, அது வழியே ஒரு இணையோடு வரைய. அப்போ என்ன பண்ணணும், ஸ்கேல் அப்படியே மூவ் பண்ணிக்கினே போயிட்டு இதுக்கு நேராக ஒரு இணையோடு வரையணும். இப்போது சி வழியே ஒரு இணையோடு வரைஞ்சாச்சு. வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாரு, ஏடி நீட்சியானது. ஏடி யார், இந்த லைன் தான், இதான் ஏடி. நீட்சினா நீட்ட போகிறீங்க, அதுதான் ஏடி நீட்சியானது. இங்கே ஸ்கேல் வச்சுட்டுனா சி வழியே செல்லும், சி வழியே ஒரு லைன் வருது இல்லையா, அந்த கோட்டினை இது என்ன ஆகுது, நீட்சினா நீட்டணும் நம்ம, அதுதான் நீட்டிடம் பாருங்க. அப்போது ஏடி நீட்சியானது, இங்கேயும் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடணும். ஏடி நீட்சியானது சி வழியே செல்லும் கோட்டினை, சி வழியே ஒரு செல்லுதில் ஒரு கோடு, அந்த கோட்டினை ஈயில் சந்திக்கிறது. அது பேர் என்னன்னு வச்சுக்கணும், இ, ஈயில் சந்திக்கிறது. இதுதான் அமைப்பு. இந்த படத்தை நீங்கள் கூற்று பக்கத்திலேயே வரைஞ்சி செய்யலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக கீழே வந்திருக்கேன், நீங்கள் மேலேயே ட்ரா பண்ணிக்கலாம்.
இந்த பிக்சர் வரைஞ்ச பிறகு இப்போ எங்கெங்கே ஆங்கிள் கோணம் உருவாகிறதுன்னு பார்க்குறோம். ஏற்கனவே ஏ கோணம் உருவாச்சா? ஏ கோணம் என்னென்னா ஒரு எயிட்டி டிகிரி இருக்குன்னா இது என்ன பண்ணணும், நம்ம இரு சமமாக வரைஞ்சிருக்கோம். வரையும் பொழுது இங்கே நாற்பது டிகிரி, இங்கே நாற்பது டிகிரி மா மாறும். அப்போ என்ன ஆகும்னா ரெண்டுமே சமமாக இருக்குது. அப்போ என்னது, இங்கே ஒன் ஒன் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம். இங்கேயும் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, ஒன்று விட்ட கோணங்கள் சமம். பியில் டூ ஒரு கோணம் உருவாகுதுன்னு வைங்களேன், நம்பர் டூன்னு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு கோணம் உருவாகும் போது இதுக்கு ஒன்று விட்ட கோணம்னா இதுதான் இந்த சி ஆங்கிள் டூ, இதுதான் டூ, இதுதான் ஒன்று விட்ட கோணங்கள் சமம். இங்கே டூக்கு இந்த டூ ஒன்று விட்ட கோணம்னு சொல்லி டூ மார்க் பண்ணனா, இங்கே ஒன்று, இங்கே ஆங்கிள் ஒன்றுனா இதுக்கு ஒன்று விட்ட கோணம்னா இதுதான் ஒன்று விட்ட கோணம். அப்போ இங்கேயும் ஒன் மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணிட்டாவே நெக்ஸ்ட் என்ன பண்ணும், ஒரு டேப்லர் காலம் போட்டுட்டு கூற்று அதுக்கான காரணம் எழுத போகிறோம். உங்களுக்கு அதெல்லாம் புரியலன்னா மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒன் ஒன் போட்டுங்க, ஆங்கிள் பியில் டூ போட்டுங்க, சியில் டூ போட்டுங்க, இயில் ஒன் போட்டுக்குங்க. இது மாதிரி அட்டவணை போட்டுங்க. போட்டுட்டு வரிசை எண், கூற்று, காரணம். ஃபஸ்ட்டு ஒன், ஃபஸ்ட்டு கூற்று நான் எடுத்துக்க போகிறேன். அந்த கூற்றுக்கு முன்னாடி காரணம் படிச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக இருக்கும். எப்படி காரணம்னு பாருங்களேன். ஒரு குறுக்கு வெட்டியானது இரண்டு இணை கோடுகளை வெட்டுவதால். அப்போ இணைகோடு யாருன்னா இங்கேயே இருக்கு பாருங்களேன். ஏபிக்கு இணைகோடு யாருன்னா சிஇ, அதுதான் இங்கே வரைஞ்சி வச்சுருக்கேன். இங்கே இருக்கிறதா இங்கே வரைஞ்சிருக்கேன். ஏபிக்கு இணைகோடு சிஇ. அந்த இரண்டு இணைகோடுகளை ஒரு குறுக்கு வெட்டியானது வெட்டுவதால் ஒன்று விட்ட கோணங்கள் சமம். அப்போ ரெண்டு இணைகோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுது. இப்படி வெட்டுறோமா? வெட்டின பிறகு ஒன்று விட்ட கோணங்கள் சமம். அப்போ இங்கே இருக்கிற ஒன் ஆங்கிளும் இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாகிறது. அதுதான் ஒன் ஒன் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது நீங்கள் எழு இந்த மார்க் பண்ண பிறகு கூற்று எழுதலாம். கூற்று எப்படி எழுதுவோம் பாருங்களேன். இது வந்து ஒன் போட்டிங்களா, ஒன் மார்க் பண்ணோம்ல, அந்த எழுத்து தான் நடுவில் வரணும். இங்கே ஒன் மார்க் பண்ணிங்கன்னா இந்த எழுத்து தான் நடுவில் வரணும், ஈ எழுத்து. இப்போ அது மாதிரி ஃபார்ம் பண்ண போகிறோம். அப்போது நடுவில் ஈ எழுத்து வர்ற மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏ, ஏன்னா ஏ தான் ஸ்டார்டிங் லெட்டர், அதனால் ஏ இ சி. அப்போ ஆங்கிள் ஏஇசி வந்துதான் equal to angle next B, B சென்ட்ரா ஏ இ வருதுங்களா? பி ஆங்கிள் பிஏஇ, இதுதான் ஆங்கிள் ஒன்று. இதுதான் கூற்று. என்ன கூற்றுன்னு சொன்னோம்னா காரணம் என்னென்னா இரண்டு இரண்டு இணைகோடுகளை ஒரு குறுக்கு வெட்டியானது வெட்டுவதால் ஒன்று விட்ட கோணங்கள், இதான் முக்கியமானது, ஒன்று விட்ட கோணங்கள் சமம்.
ஃபஸ்ட்டு ஆங்கிள் ஒன் முடித்தோம். நெக்ஸ்ட்டு ஆங்கிள் டூ பார்க்கணும். ஆங்கிள் டூ எங்கெங்கே ஃபார்ம் ஆயிருக்குன்னா அதே ரெண்டு இணைகோடுகள் தான். ஏபிக்கு சி என்ற இணைகோடு, அதில் குறுக்கு வெட்டி வெட்டுவதால், குறுக்கு வெட்டினா பாருங்களேன், இப்படி ஒரு குறுக்கு வெட்டி போகுது. இதோ போதா, ஏயிலேருந்து இ ஒரு குறுக்கு வெட்டி போகுது, பிலேருந்து சிக்கு ஒரு குறுக்கு வெட்டி வருது, ரெண்டு குறுக்கு வெட்டி வெட்டு வருது. அப்படி வரும் பொழுது நடுவில் என்ன வருதுன்னா டி என்ற ஒரு பாயிண்ட்டு உருவாகிறது. கூற்று ஒன்றுக்கு இந்த மாதிரி படம் வரைஞ்சி செய்யலாம். கூற்று ரெண்டுக்கும் படம் வரைஞ்சி செஞ்சால் ஈஸியாக இருக்கும், கரெக்ஷன் வராது. இப்போ இதுக்கு நான் க வரைஞ்சிருக்கேன் பாருங்களேன். இப்போ வரைஞ்ச பிறகு இங்கே வந்து ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஏன்னா இங்கே டூனா இங்கேயும் டூ, ஒன்று விட்ட கோணம் சமம்ட்டோம். இப்போ இது எப்படி வந்து நம்ம உருவாக்கணும் ஆங்கிள் டூவன்னா பாருங்களேன். இதில் சென்டராக யார் வருதுன்னா பி வருது. அப்போ சென்டராக பி வரணுமா? இங்கே யார் வரணும்னா சி வரணும் சென்டராக. அது மாதிரி ஃபார்ம் பண்ணும்போது இங்கே கீழே கூட எழுதியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்காக. அப்போ என்ன வரும்? ஏ பி டி இந்த பாயிண்ட்டோட முடிச்சுக்கணும். அதான் A B D, A B D equal to angle, அதே மாதிரி சி சென்டராக வரணும், இசிடி, இசிடி. இந்த பிக்சர் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா இங்கே கரெக்ஷனே வராது. ஆங்கிள் டூக்கான கூற்று எழுதிட்டோம். காரணம் அதே தான், ரெண்டுக்குமே ஒரே காரணம் தான். நெக்ஸ்ட்டு கூற்று ரெண்டு பார்க்க போகிறோம். இந்த பிக்சரை பாருங்கள். இந்த பிக்சரில் பார்க்கும் போது நமக்கு ஒரு இருசம பக்க முக்கோணம் தெரியுது. அதுதான் கூற்றில் எழுதியிருக்கேன். முக்கோணம் ஏசிஇ என்பது இருசம பக்க முக்கோணம். ஏசிஇ ஏசிஇ இது இருசம பக்க முக்கோணம். இந்த ஆங்கிள் ஏ வருதுல கோணம், அது ஒன்று, இதுவும் நடுவில் வரணும். இந்த ஏவும் ஈயும் நடுவில் வர்ற மாதிரி எழுத போகிறோம். அப்படி எழுதணும்னா கோணம் எப்படி எழுதணும்னா இது ஆங்கிள், ஆங்கிள் சிஏஇ இது ஒரு கோணம் எழுதிருக்குமா, ஈக்குவல் டு இன்னொரு கோணம். ஏன்னா இரு கோ இரு சமபக்க முக்கோணம், இன்னொரு கோணம் எழுதணும். அப்போ சிஇஏ இன்னொரு கோணம், ரெண்டு என்னவாக இருக்கும்? சமமாக இருக்கும். இதுதான் வந்து கூற்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு கூற்று த்ரீ எழுதணும். அந்த த்ரீ எதை பார்த்து எழுதுறீங்கன்னா ஒன்று இருக்குல்ல, அந்த ஒன்றில் ஆங்கிள் டூ போட்டோம் இல்லையா, அந்த டூவை அப்படியே கொஞ்சம் மாற்றி எழுதணும்னா நமக்கு கூற்று த்ரீ வரும். வேறு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதே பிக்சர் தான் ஆனால் கீழே வரணும். இப்போ எப்படி எழுதியிருக்கோம் பாருங்களேன். இங்கே ஆங்கிள் இருக்குது, அதை என்ன எழுதியிருக்கோம்? கோ முக்கோணம் ஏபிடி, ஏபிடி இது என்ன ஈக்குவல் டு பதில் சிமிலர். சிமிலர் என்பது வடிவத்த முக்கோணம். ஏன் வடிவத்த முக்கோணம்னா இப்போ இது இருக்கு இல்லையா இந்த பிக்சர், இந்த பிக்சரில் பாருங்களேன், ஏபி இருக்குது, சிஇ இருக்குது. ரெண்டு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் இரண்டு வகையான வடிவத்த முக்கோணம் கிடைக்குது. இங்கே ஒரு முக்கோணம், இங்கே ஒரு முக்கோணம் கிடைக்குது. அதனால தான் இது வடிவத்த முக்கோணம்னு சொல்கிறோம். அதுதான் நான் இங்கே இங்கே வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இங்கே வரைஞ்சிருக்கோமா, அதனால தான் இது வடிவத்த முக்கோணம். அப்போ என்ன இருக்கும்? வடிவங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும், நமக்கு அளவுகள் தான் வேறு வேறு வரும் இல்லையா? அதனால தான் வடிவத்த முக்கோணம்.
அப்போது வடிவொத்த முக்கோணம்னாவே என்ன காரணம்? ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். இது புக்கில் இல்லை தான், ஆனால் இது உண்மையான கூற்று. ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம்னா இந்த பக்கம் இருக்குல்ல ஏபி பக்கம், அதுதான் ஏபி பக்கத்துக்கு இந்த பக்கம் என்னவா இருக்கும்? விகிதமாக அமைகிறது. அப்போ என்ன விகிதம்னா பையில் எழுதணும். அப்போ ஏபி ஏபி பை சிஇன்னு எழுதலாமா? சிஇ அந்த பக்கத்துக்கு இந்த பக்கம். அதுக்கு இன்னும் இப்போ இந்த பக்கம் மட்டும் எடுத்துங்க, டிக் பண்ணுற மாதிரி இந்த பக்கம். அப்போ பிடி பிடி பக்கமும் பிடி பை இது என்னது? சிடி சிடி. இந்த பக்கங்கள் விகிதம் என்ன வரும்? சமமாக இருக்கும். அதான் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் அதோடைய விகிதம், விகிதம்னா பை அதனுடைய விகிதமும். இப்போ இந்த லைன் எடுத்திருக்கேன், ஒரு குறுக்கு வெட்டி எடுத்திருக்கேன். இந்த குறுக்கு வெட்டியில் பார்க்கும்போது பிடி பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கமும் இந்த சிடி பக்கத்துடைய விகிதமும், விகிதம்னா பை சமம். அதான் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். இப்போது நிரூபிக்கல் என்ன இருக்குன்னா இதான் இருக்குது. ஏபி பை என்ன வரும்? ஏசி வரும். பிடி பை சிடி எல்லாமே இருக்கும். இது மட்டும்தான் மாறி இருக்கும். ஏன் இது மாறுதுன்னா இது ஒரு இருசம பக்க முக்கோணம் போது ஏசி ஈக்குவல் டு சிஇ நம்ம ஈக்குவேஷன் ஒன்று மார்க் பண்ணோம் இல்லையா, அதுதான். அப்போ சிஇ இருக்கிற இடத்துல என்னவா மாறும்? ஏசியாக மாறும். அப்போ நிரூபிக்க நம்ம வந்து நிரூபிச்சிட்டோம் பாருங்களேன். அப்போ ஏபி எல்லாமே அப்படி தான் எழுதணும். இது எல்லாமே அப்படி தான் இருக்கும். அந்த சிஇ மட்டும் இந்த சிஇ மட்டும் இருசம பக்க முக்கோணம் போது சிஇ ஈக்குவல் டு ஏசி. அப்போ இங்கே மட்டும் மாத்திரம் ஏசி. தேற்றத்தின்படி நிரூபிக்கப்பட்டது. அந்த நிரூபிக்க தான் கடைசியில் வருது பாருங்களேன். A B by A C equal to B D by C D. இப்போ தேற்றம் நிரூபிக்கப்பட்டது.